செய்திகள் தொடர்கின்றன. சென்னையில் உள்ள மின்சார வாரிய தலைமை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின்சார வாரிய பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து வாரியத்தின் பொதுச் செயலாளர் சேக்கிழாரிடம் நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பாக நாளை பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து போராட்டங்கள் நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்பது குறித்து பேசுவதற்காக இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
வணக்கம் சார். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஏறக்குறைய ஒரு 65,000 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இது களப்பணியில் 25,000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலி இருக்கிறது. மின்சார வாரியத்திற்கு இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. அதை உடனடியாக நிரப்பணும் என்று கேட்கின்றோம். மின்சார வாரியத்தில் இப்போ ஒரு 1850 ஐடி படித்தவர்களை மட்டும் நியமனம் செய்வதற்கு உத்தரவாகி இருக்கிறது. TNPSC exam இருக்குது. இப்போ 25,000 காலியிடங்களுக்கு 1850 என்பது போதாதில்லை. அதனால் ஒரு 10,000 அல்லது 5,000 ஐடிஐ படித்தவர்களை எடுங்கள். மின்சார வாரியத்தில் பணியாற்றிக் கொண்டு கான்ட்ராக்ட் லேபரை பர்மனன்ட் பண்ணுங்க. ஒரு 5,000 கேங்மேன் ஏற்கனவே எடுத்து 4 ஆண்டுகளாக பணி கொடுக்காமல் வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு பணி கொடுங்க, இந்த வேக்கன்சியை பில் பண்ணுங்க என்று சொல்கிறோம். அடிப்படை பதவிகள் பிரிவு அலுவலகங்களுக்கு பொறியாளர்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இப்போ காலி இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் வழியாக மின்சார வாரியத்தினுடைய சேவையை தரமாக்க வேண்டும். இப்போ மின்சார வாரியத்திற்கு இருக்கக்கூடிய நட்டத்திலிருந்து மீட்பதற்கு அல்லது நட்டம் வராமல் பாதுகாப்பதற்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் வேணும் இல்லை, அது ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. ரெண்டாவதாக மின்சார வாரியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு ஊதியமும் தர வேண்டிய காலக்கெடு 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக முடிந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை தொடங்கவில்லை. ஒரே ஒரு முறை கடந்த ஜூலை 24ஆம் தேதி பேசினார்கள். எங்களோடு எவ்வளவு வேணும் என்று கேளுங்கள் என்று சொன்னார்கள். எங்களுடைய எல்லா சங்கங்களுமே சொல்லியிருக்கிறார்கள், நாங்களும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் மின்சார வாரியம் என்ன கொடுப்போம் என்பதற்கோ பேச்சுவார்த்தைக்கு இதுவரைக்கும் தொடராமல் இருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைக்கும் தொடர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இப்போ மின்சார வாரியம் எந்த நிதி சம்பந்தப்பட்டு எதுவாக இருந்தாலும் அரசிடம் ஒப்புதல் பெற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. சாதாரணமாக தொழிலாளர்கள் ஓய்வு பெற்றாலோ இறந்தாலோ பணிக்கொடை என்று ஒன்று இருக்கிறது. அது 20 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக அரசு மாற்றியிருக்கிறது. அரசுக்கு என்ன தருகிறார்களோ அதை மின்சார வாரியத்தில் பணியாளர்களுக்கும் தர வேண்டும். தர மறுக்கிறார்கள், அரசிடம் ஒப்புதல் கேட்கிறார்கள். அதேபோல் குடும்ப நல நிதி இருக்கிறது. 3 லட்சத்தை 5 லட்சமாக அரசு ஆக்கி இருக்கிறது. மின்சார வாரியத்திற்கு தரவில்லை. கடன் பெறுவதில் கூட திருமணம் செய்வதற்கு கடன் பெறுகிறார்கள், அது 5 லட்சமாக உயர்த்திருக்கிறார்கள். அதை தருவதற்கு கூட அரசிடம் ஒப்புதல் பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். மின்சார வாரியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்கள் கூடுதல் கல்வி கற்றுவிட்டால் அதன் வழியாக அடுத்த கட்ட பதவிக்கு போக சொல்வதற்கு உள்முக தேர்வு ஒன்று இருக்கிறது, இன்டர்னல் செலெக்ஷன். இப்போ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு ஒரு 2000 பேர் காத்து கிடக்கிறாங்க. சோர் கஸ்டடியனுக்கு அப்ளை பண்ணிட்டு காத்து கிடக்கிறாங்க. என்ன காரணம்னே தெரியல. இன்னைக்கு வருது நாளைக்கு வருதுன்னு 1.5 வருஷமாக சொல்கிறாங்க. அப்போ அந்த உத்தரவுகளை நடைமுறைப்படுத்தி அவர்களை தேர்வு செய்தால் துணை மின் நிலையங்களை அவர்களை பணிக்கு அமர்த்த முடியும். துணை மின் நிலையங்களை வேலை செய்வதற்கு ஆள் இல்லை.
இவர்களை எடுக்காமல் துணை மின்களுக்கு வேலை செய்வதற்கு அவுட் சோர்சிங் செய்கிற ரிட்டையர்டு ஆட்களை எடுக்கிறேன்றாங்க. இந்த காலத்தில் போய் ஓய்வு பெற்றவங்களை வேலைக்கு அமர்த்துவது, இது போன்ற ஆபத்தான தொழில் வேலைக்கு அமர்த்துவது என்பது சரியான விஷயம் இல்லை. அதை நிறுத்துங்க நம்ம சொல்கிறோம். அப்போ குறைந்தபட்ச ஊதியத்தில் ஆட்களை வேலையை அது வழியாக வைப்போம் என்கிறார்கள். இருக்கிறவர்களுக்கு வேலையை நாங்கள் கொடுங்கன்னு சொல்கிறோம். இப்போ மின்சார வாரியத்திற்குரிய காலி இடத்தை பூர்த்தி செய்யாமல் வேலைக்கு சரியான ஆட்களை வைக்காமல் மின்சார வாரியத்தினுடைய வருவாயை பெருக்க முடியாது, மின்சார வாரியத்தின் தரமான சேவையை செய்ய முடியாது என்று நம்ம ஒரு புறம் வைக்கிறோம். ஒரு புறம் ஊதிய உயர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். வேலை பளுவுக்கான பதவி அனுமதிகளை அனுமதிப்பதில்லை, அது ஒரு சிரமம் இருக்கிறது. துணை மின் நிலையங்களுக்கு புதிய பதவி அனுமதிகள் 10 ஆண்டுகளாக கொடுக்கப்படாமல் இருக்கிறது என்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. தொடர்ந்து பேசியிருக்கிறோம். நாளைக்கு தர்ணா நடத்தி அந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கும் மின்சார வாரியத்திற்கும் வலியுறுத்துகிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என்பதற்காக தர்ணா போராட்டம்.
குறிப்பாக ஊழியர்களின் கருத்தாக என்னவென்று பார்த்தால் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும் மேலும் இந்த ஊதிய உயர்வை கொடுக்க வேண்டும் என இவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. நியூஸ் 7 தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் லட்சுமணன் பழனி, சென்னை.